வணக்கம் சான்றோர் மக்கள் கழகத்தின் நிறுவனத் தலைவர் சதாநடார் விஜய் அவர்கள் காஞ்சிபுரத்தில் வந்து ஒரு கூட்டத்தில் பேசியிருக்கார் தற்குரிகளாக நாங்கள் இல்லை நாங்கள்லாம் ஒரு ஆச்சரியக்குறி அதிகாரக்குறி எல்லாம் பேசியிருக்கார் நாங்கள் என்ன சொல்கிறோம் தற்குறி இல்லைன்னா எதுக்குப்பா காலேஜ் ஃபுல்லாக தகரத்தை போட்டு அடைச்சிங்க ஆ தற்குரின்னு இல்லாமல் இருந்தால் நீங்கள் தற்குறி இல்லை அப்படின்னா எதுக்குப்பா மரத்தில் ஏறுறிங்க எதுக்குப்பா கரண்ட்டில் கரண்ட் மரத்தில் ஏறுறிங்க எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான் புஷியானது சொன்னாவே கேட்கலையே சேரை தூக்கிட்டு நிற்கிறானு அப்போ தற்குறி தானே விஜய தொட்டா அவ்வளோதான் ஏண்டா தொட்டன்னு ஃபீல் பண்ணிங்கன்னு சினிமா டயலாக்காக இன்னும் பேசிக்கிட்டு இன்னும் அரசியல் சார்ந்து அறிவு சார்ந்து எதையுமே பேசாமல் கொள்கைன்னு பேசிக்கிட்டு கொள்கைன்னு என்னென்னே தெரியாமல் இருக்கிற உங்கள் தற்கூரி கூட்டத்துக்கு தற்கூரின்னு சொல்லாமல் என்னென்னு சொல்லுவாங்க எவனோ எழுதி கொடுக்குறான் அதை அப்படியே ஜாலியாக சினிமா வாசனம் மாதிரி சினிமா டயலாக் பேசிக்கிட்டு எங்களை தொட்டு பாடுறாங்கிற தற்கொலை கூட்டன்னு சொல்கிற மக்களுங்கிற மக்களுங்கிறது யாரை சொல்கிறேன்னு எனக்கு ஒன்றும் புரியல மக்கள்னால் இப்போ இன்றைக்கி சாமானிய மக்கள் எத்தனையோ பேருக்க எல்லாருமே உனக்கு ஆதரவு கொடுத்துட்டாங்களா இன்றைக்கி விஜய்க்கு வந்து ஐயோ விஜய் வந்துட்டாரு ஆடாடா விஜய் வந்து எல்லாத்தையும் செஞ்சிருவார் எல்லாத்தையும் எடுத்து நிறுத்திடுவார் எடுத்து எழுப்பி நிப்பாட்டிடுவார்னு எல்லா மக்களும் வந்து முழுக்க முழுக்க சரி விஜய்க்கு எல்லோரும் ஓட்டு போட்டலான்னு சொன்னாங்களா இப்போது உங்க கூட நின்னவன் ஓட்டு இல்லாதவன் வயசுக்கு வராதவன் குழந்தைங்க குழந்தைங்க எத்தனை பேர் செத்தாங்க கரூரில் அப்புறம் அது வே ஓட்டே இல்லாதவனும் ஓட்டு எந்த இடத்துலையும் இல்லாத தற்கூரித்தனமாக பேசிக்கிட்டு தற்கொலைனா என்னென்னு சொல்கிறோம் பெற்ற குழந்தைக்கு செத்தது கூட பெரிய விஷயம் இல்லை இங்கே விஜய் அண்ணான்னு சொல்லி சொல்கிறானே அதை தற்கொலின்னு தான் சொல்ல முடியும் என்னென்னு சொல்ல முடியும் ம் புருஷன் செத்து போயிட்டா பணம் தான் முக்கியன்னு சொந்த நின்னவளை அவளுக்கு தக்கு தற்கூரின்னு சொல்லாமல் என்ன சொல்கிறது ஏதோ நீ தான் எல்லாத்தையும் எடுத்து நிறுத்துகிற மாதிரி மீட்டிங் போட்டு பேசியிருக்க நீ எதுக்கு மீட்டிங் போட்டேன்னு எங்களுக்கு தெரியும் இருபத்தி ஏழாம் தேதி மலேசியாவில் ஆடியோ லான்ச் பண்ணணும் அதுக்கு தானே எங்களுக்கு எல்லாமே தெரியும் சரி கரூரில் நாற்பத்தோரு பேர் செத்து போனதுக்கப்புறம் மொத்தமாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் டோட்டல் வீடியோலையும் சேர்ந்து அரசியலே வந்து பதினஞ்சு நிமிஷம் தான் பண்ணியிருக்கீங்க மூணு மாதத்தில் அதுக்கப்புறம் ஏதோ ஒரு ஒரு சின்ன ஒரு பத்து நிமிஷம் மாதிரி பேசிட்டு போனால் தானே அங்கே ஜனநாயக படத்தை ஓட்டு ஓ ஓட்ட முடியும் ஆடியோ லஞ்சுக்கு அப்போ போகணுன்னா என்னடா சரி இப்போ தான் நாற்பது பேர் சே நாற்பத்தோரு பேர் செத்தாங்க எந்த நேரம் படத்துக்கு சினிமாவுக்கு போயிட்டார் அப்படின்னு நினைப்பாங்கன்னு சொல்லி உன் படத்தை ஓட்டணுங்கிறதுக்காக கொஞ்சம் சும்மா காஞ்சிபுரத்தில் ஒரு ரெண்டாயிரம் பேர்த்த திரட்டி புதுசாக ஒருத்தரை கட்சியில் சேர்த்துருக்கான் காலேஜ்காரனை அந்த காலேஜோட அவன் காசை ஏதோ ஒரு செலவு பண்ண வைக்கணும் அவனை செலவு வச்சு அவன் காலேஜுக்கு வந்துட்டா ஏதோ பேர் எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன மீட்டிங் ஒரு ரெண்டாயிரம் பேர்த்துக்கு அதுவும் ஒவ்வொரு ஊராக போய் ஒவ்வொரு தொகுதியில் அஞ்சு பேர்த்துக்கு டோக்கன் கொடுத்து வர வச்சு அப்படியே இருந்தாலும் காஞ்சிபுரத்துக்காரங்களில் முக்கிய பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்து கொண்டு இருக்கின்ற போராளிகள் யாராவது கூப்பிட்ருந்தீங்களா பரந்தூரை பற்றி பேசுகிறீங்க பரந்தூர் போராளிகள் யாராவது கூப்பிட்ருந்தீங்களா இல்லை எந்த விதத்தில் நீங்கள் அந்த மீட்டிங்கில் எங்களை தொட்டைனா அவ்வளோதான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் காட்டுவோம் நீங்கள் எனக்கு கூடாது சினிமா டைலாக் பேசிக்கிட்டு என்ன இது கேவலமான ஒரு அரசியல் இதுக்காக நீங்கள தேவையில்லாமல் இதில் வேறு ஓய்யோ நீங்கள் டிஎம்கேக்கு சொம்பு தூக்குறீங்க விஜயை பேசிட்டேன் எங்கள் தளபதியை பேசிட்டேன் என்னடா நீங்களே புரிதல் இல்லாமல் உன் தலைவனே எந்த புரிதலும் இல்லாமல் ஒரு கூட்டத்தை போட்டுக்கிட்டு சினிமா டயலாக் பேசிக்கிட்டு தெரியுறான் இதில் வேறு நீங்கள் ஒரு பக்கம் இந்த அணில் குஞ்சுக்கு ஒரு பக்கம் கமேண்டில் வந்து அசிங்கசீமா திட்டுறது உங்களுக்கு திட்டுறதை தவிர வேறு என்ன தெரியும் ம் சொல்லிட்டாங்கன்னு சொல்லி பொங்குறாரு தான் வந்து தற்குரின்னு கூப்பிட்றாங்களா தற்கூரின்னால் உண்மையான தற்கொறி தானே தற்கொரின்னு கூப்பிட்றாங்க மக்கள் ஒரு சில இது மட்டுமா சொல்கிறாங்க பொதுமக்களே இன்னும் தற்கொலைத்தனமாக இன்னும் அரசியல் புரிதல் இல்லாமல் இருக்குன்னு தான் சொல்கிறாங்க கோவப்படுறீங்க ஐயோ மாமா கோவப்பட்டார் அப்படிங்கிற கதையாக தான் இருந்துச்சு விஜய் அவர்கள் பேசும்போது விஜய் அவர்களே இன்னும் அரசியலில் பக்குவப்படலை நீங்கள் கொந்தளிச்சு பேசும்போது எல்லாத்துக்கும் வந்து கண் செவக்கும் உங்களுக்கு கண்ணை சவக்குது அதெல்லாம் பார்த்துக்குங்க விஜய் அவர்கள் மென்மேலும் வளர்ந்து மிக பெரிய அளவில் கட்சியை வழி நடத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் கண்டிப்பாக உங்கள் கட்சி நிர்வாகிகள் வார்டு உறுப்பினராக வார்டு செயலாளராக கண்டிப்பாக ஜெயிப்பார்கள் நீங்களும் வந்து ஏதோ ஒரு கூட்டணி போய் ஏதோ ஒரு ஒத்த சீட்டை வாங்கி எம்எல்ஏ எம்பி ஆயிருங்க இல்லைன்னா கேவலமாக போயிடும் ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் சொல்லி உங்களுக்கு சொல்லி கொடுத்த பிரசாந்த் கிஷோர் பீகாரில் எப்படி மன்னக்கவனாரோ அவரு சொல்லி கொடுத்து நீங்கள் அரசியலுக்கு வந்த நீங்கள் எப்படி இருப்பீங்க நீங்களும் மிகப்பெரிய ஒரு தோல்வியை இரண்டாயிரத்தி இருபத்தாறில் சந்திப்பீங்க ஒரே ஒரு உங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுறேன் இந்த சான்றோர் மக்கள் கழகம் உங்களை விட சீனியர் உங்கள் கட்சியோட எங்கள் சீ கட்சி சீனியர் களத்துலேயும் சீனியர் எல்லாத்துலேயும் சீனியருங்கிறதுனால உங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுறேன் நீங்கள் ஒன்று பண்ணுங்கள் அதிமுக பிஜேபியோட கூட்டணி போய் ஒரு முப்பது சீட்டு கேட்டீங்கன்னா எப்படி பத்து சீட்டு பாஞ்சு சீட்டு கொடுத்துருவாங்க பாஞ்சு சீட்டை வாங்கிட்டு துணை முதல்வர் இது கேட்டுறாதீங்க அடிச்சு போடுவாங்க ஏதாவது ஒரு அமைச்சர் பதவி மாதிரி ஏதாவது கேட்டுக்கிட்டு நின்னங்கன்னா கௌரவமான ஒரு ஓட்டு வங்கி வாங்கலாம்